வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் கருணாநிதி பாடம். பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் நடப்பாண்டில் உரைநடை பகுதியில் பன்முக கலைஞர் என்ற தலைப்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பல்வேறு திறன்கள் குறித்தும் தமிழ் மற்றும் கலைத்துறையில் செய்த பணிகள் குறித்தும் ஐந்து பக்கங்கள் கொண்ட பாடம் சேர்க்கப்பட்டுள்ளது. பதினோரு தலைப்புகளில் கருணாநிதி சிறந்து விளங்கிய துறைகள், அவர் செய்த சாதனைகள் இடம்பெற்றுள்ளன. ஏற்கனவே ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைப்பதற்காக கருணாநிதி மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து பாடமாக சேர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு அரசு எம் ஜி ஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை விண்ணப்பங்கள் வரவேற்பு. தமிழ்நாடு அரசு எம் ஜி ஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை மே இரண்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை W W W dot T N dot government dot in என்ற இணையதள முகவரியின் மூலம் பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. NEET நுழைவுத் தேர்வு ஹால் டிக்கெட் வெளியீடு. மே ஐந்தாம் தேதி இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான NEET நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் நடைபெற உள்ள நிலையில் ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot exams dot N T A dot A C dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். U G C தேசிய தகுதி தேர்வு தேதி மாற்றம். சிவில் சர்வீஸ் தேர்வு காரணமாக U G C NET தேர்வு வரும் ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சிவில் சர்வீஸ் முதல்நிலை தேர்வு வரும் ஜூன் பதினாறாம் தேதி நடைபெறவுள்ளன. அதே நாளில் கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான U G C NET தேர்வும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் தேர்வர்களுக்கு சிக்கல் ஏற்படும் என்பதால் நெட் தேர்வு தள்ளி வைக்கப்பட்டுள்ளன. தமிழக மாவட்ட நீதிமன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அரியலூர் மாவட்ட நீதிமன்ற வளாகத்திலிருந்து புதிய ஆட்சேர்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. மேல விவரங்களுக்கு W W W dot district court dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.